Welcome to our YouTube channel Namma Info. இன்று பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்எஸ் த்ரீ நைன்ட்டி ஃபோர் முதல் பரிசு இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். KERALA lottery. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ கொடுத்தோம் விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்று பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை Sri Sakthi S S three ninety four எழுபத்தஞ்சு லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி, அத்தானியில் இருக்க தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இந்த தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி பதினஞ்சாந்தேதி, மூணு நாளைக்கு முன்னாடி பதினஞ்சாந்தேதி ஃபஸ்ட் ப்ரைஸு எண்பது லட்சத்தை இவங்க தான் வின் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி அதே ஃபஸ்ட் ப்ரைஸு எழுபத் எழுபத்தஞ்சு லட்சத்தை இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S O one eight five seven eight three, S O ஒன்று எட்டு அஞ்சு ஏழு எட்டு மூணு, திருச்சூர் அத்தானிங்கிற ஏரியாவில் தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் எந்த ஊர் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் இருக்கிற என் பரவூரில் இருக்கிற பேரடைஸ் LOTTERY ஏஜென்சி, இவங்க தான் பத்து லட்சம் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா S O three two nine one eight four, S O மூணு ரெண்டு ஒம்பது ஒன்று எட்டு நாலு, இந்த நம்பர் தான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த Athani first prize Dhanalakshmi lottery agency அத்தானியில் இருக்கிற திருச்சூர் மாவட்டத்தில் அது இருக்கிற அத்தானிங்கிற ஏரியாவில் இருக்கிற தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் பதினஞ்சாந்தேதியுமே பத்தொம்போதாந்தேதி ரெண்டு நாளைக்கான முதல் பரிசு இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Info. இன்று பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்எஸ் த்ரீ நைன்ட்டி ஃபோர் முதல் பரிசு இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். KERALA lottery. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ கொடுத்தோம் விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்று பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை Sri Sakthi S S three ninety four எழுபத்தஞ்சு லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி, அத்தானியில் இருக்க தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இந்த தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி பதினஞ்சாந்தேதி, மூணு நாளைக்கு முன்னாடி பதினஞ்சாந்தேதி ஃபஸ்ட் ப்ரைஸு எண்பது லட்சத்தை இவங்க தான் வின் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி அதே ஃபஸ்ட் ப்ரைஸு எழுபத் எழுபத்தஞ்சு லட்சத்தை இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S O one eight five seven eight three, S O ஒன்று எட்டு அஞ்சு ஏழு எட்டு மூணு. திருச்சூர் அத்தானிங்கிற ஏரியாவில் தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் எந்த ஊர் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் இருக்கிற என் பரவூரில் இருக்கிற பேரடைஸ் LOTTERY ஏஜென்சி இவங்க தான் பத்து லட்சம் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா S O three two nine one eight four, S O மூணு ரெண்டு ஒம்பது ஒன்று எட்டு நாலு, இந்த நம்பர் தான் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த Athani first prize Dhanalakshmi lottery agency அத்தானியில் இருக்கிற திருச்சூர் மாவட்டத்தில் அது இருக்கிற அத்தானிங்கிற ஏரியாவில் இருக்கிற தனலட்சுமி LOTTERY ஏஜென்சி தான் பதினஞ்சாந்தேதியுமே பத்தொம்போதாந்தேதி ரெண்டு நாளைக்கான முதல் பரிசு இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.